ஆப்ரேஷன் சிந்தூர் இன்னும் ஓயவில்லை என்று இந்திய ராணுவம் பகிரங்கமாக எச்சரித்துள்ள நிலையில் சண்டை நிறுத்தம் தொடர்பாக இன்று நண்பகலில் இந்திய ராணுவத்திற்கும் பாகிஸ்தான் ராணுவத்திற்கும் இடையே பேச்சுவார்த்தை நடைபெறுகிறது.
டெல்லியில் செய்தியாளர்களை கூட்டாக சந்தித்த இந்திய முப்படைகளின் உயர் அதிகாரிகள் பாகிஸ்தானுக்கு வெளிப்படையான எச்சரிக்கையை விடுத்தனர். ஆப்ரேஷன் சிந்தூர் இன்னும் ஓயவில்லை என்றும் பாகிஸ்தான் அத்துமீறினால் மீண்டும் தாக்குதல் நடத்துவோம் என்றும் அவர்கள் அறிவித்துள்ளனர். ஏற்கனவே பாகிஸ்தான் அத்துமீறி நடத்திய தாக்குதலுக்கு பதிலடியாக அந்த நாட்டு இராணுவத்தின் சக்லாலா விமானப்படை தளம், ரஃபிக்கி உள்ளிட்ட இராணுவ தளங்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதாக இந்திய உயரதிகாரிகள் சுட்டிக்காட்டினர். கராச்சி உள்ளிட்ட நகரங்களை தாக்குவதற்கு அரபிக்கடலில் இந்திய கடற்படையினர் தயாராக இருந்தனர் என்றும் அதை உணர்ந்து கொண்டதாலேயே பாகிஸ்தான் ராணுவம் பேச்சுவார்த்தைக்கு இறங்கி வந்ததாக கடற்படை துணை அட்மிரல் ஏ என் பிரமோத் தெரிவித்துள்ளார்.
Our forces remained forward deployed in the Northern Arabian Sea in a decisive and deterrent posture with full readiness and capacity to strike select targets at sea and on land, including Karachi at time of our choosing. The forward deployment of the Indian Navy compelled Pakistani naval and air units to be in a defensive posture, mostly inside harbors or very close to the coast, which we monitored continuously.
Pakistan நடத்திய தாக்குதலில் இந்திய ராணுவ நிலைகளுக்கு எந்த சேதமும் ஏற்படவில்லை என்று முப்படைகளின் உயர் அதிகாரிகள் விளக்கமளித்துள்ளனர். சில இடங்களில் நடத்தப்பட்ட தாக்குதலில் இந்திய ராணுவ வீரர்கள் ஐந்து பேர் வீர மரணம் அடைந்ததாக அவர்கள் அறிவித்துள்ளனர். மறுபுறத்தில் பாஸ்ரர், சுனியான், ஆரிப் வாலா ஆகிய இடங்களில் பாகிஸ்தானின் ராணுவ ரேடார் கட்டமைப்புகள் அழிக்கப்பட்டதாக விளக்கிய அவர்கள் சக்கர் விமானப்படை ஓடுதளம் அழிக்கப்பட்டதற்கான வீடியோவையும் வெளியிட்டனர்.
Site at Sukkur. This is the radar site, and after it was struck, this is the aftermath, completely burnt out. Next, please. Aircraft shelter. This is how it looked before the strike, and this is how it looked after the strike. The roof of the buildings completely caved in and burnt.
இன்று நண்பகல் பன்னிரண்டு மணி அளவில் இந்திய ராணுவ உயர் அதிகாரிகளுக்கும் பாகிஸ்தானின் ராணுவ தலைமை இயக்குநர்களுக்கும் இடையே சண்டை நிறுத்த ஒப்பந்தத்திற்கான பேச்சுவார்த்தை நடைபெறவுள்ளது. அதே நேரம் இனி பாகிஸ்தான் எல்லை மீறி தாக்குதல் நடத்தினால் தக்க பதிலடி கொடுப்பதற்கு முப்படைகளின் தலைமை தளபதி உபேந்திரா திவேதி தங்களுக்கு முழு அதிகாரத்தையும் கொடுத்துள்ளதாக முப்படை உயர் அதிகாரிகள் அறிவித்துள்ளனர். இந்தியாவின் இறையாண்மைக்கும் பாதுகாப்புக்கும் அச்சுறுத்தல் ஏற்பட்டால் இந்தியா தாக்குதல் நடத்தும் என்றும் அவர்கள் வெளிப்படையாக அறிவித்துள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.